வணக்கம் விவசாயிகளே, நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நெல் நடவு முறைக்கான களைக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேயர் கம்பெனியில் உள்ள கவுன்சாட்டியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து டைஃபர்மான் இருபது பர்சன்டேஜும் ஈத்தோசல்ஃபரான் டென் பர்சன்டேஜ் வெட்டபுள் கிரானுல்ஸாக இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும்னா ஜீரோ மாரி இருக்கும். இது வந்து நடவு நட்டு நம்ம ஏழு நாளுக்குள்ளே வந்து உரத்தோட கலந்து போடணும். அது
இதோட ரெக்கமெண்டேஷன் பார்த்தோன்னா ஏக்கருக்கு அறுபது கிராம். இது வந்து அனைத்து விதமான களைகளையுமே வந்து ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ணும். இதை வந்து முதல்ல ஒரு சின்ன பக்கெட்டில் கொட்டிக்கிட்டு இதோட ஒரு இரநூறு எம்எல் வாட்டரை ஆட் பண்ணி இதை வந்து நல்லா நம்ம வந்து கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சதுக்கப்புறம் இதை வந்து முதல்ல யூரியாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் யூரியாவோட. அதுக்கப்புறம் இதோட டிஏபியோ இல்லை காம்ப்ளெக்ஸோ எது வேணாலும் கலந்து அதுக்கப்புறம் வயலில் வந்து வீசணும். இது வீசும்போது நமக்கு வயலில் சீராக தண்ணி வந்து இருக்கணும். வீசினதுக்கப்புறமும் மூணுலேருந்து அஞ்சு நாள் வரையும் வயலில் வந்து சீராக தண்ணி இருக்கணும். அப்போ தான் நமக்கு அனைத்து விதமான களைகளுமே கண்ட்ரோல் ஆகும்.